நம்ம எல்லாருமே ஆண்டவராகிய கடவுள்கிட்ட இருந்து ஆசிர்வாதங்களை மாத்திரமே எப்பொழுதும் எதிர்பார்க்கிறோம், சாபங்களை கிடையாது. ஆனால் நம்முடைய சாபங்களை கூட அவரால் ஆசிர்வாதமாக மாத்தி கொடுக்க முடியும். அதனுடைய அர்த்தம் என்ன? நமக்கு வரக்கூடிய சாபங்களை அவரு ஆசீராக மாற்றி கொடுப்பாரா? அப்படின்னா அவர்கிட்ட ஏதாச்சும் பேக்கப் பிளான் இருக்குதா? பிளான் பி இருக்குதா? எதுவுமே கிடையாது. ஏன்னா அவரு கடவுள். நம்முடைய வாழ்க்கை மீது இருக்கக்கூடிய சாபங்களை எல்லாம் அவரால் ஆசீராக மாற்றி கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த சாபங்களை அவர் அனுப்பி வைத்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. சாபங்கள் நம்முடைய வாழ்க்கை மீது இருப்பது சத்துருவாகிய சாத்தான் என்கின்ற விரோதியால் நமக்கு தரப்பட்டது. நம்முடைய வாழ்க்கை மீது இருக்கக்கூடிய சாபங்களை விரோதியாகிய அவன் அனுப்புகின்ற பொழுது அவற்றை கடவுள் ஜஸ்ட் அனுமதிக்கிறாரே ஒழிய அவர் அந்த சாபங்களை நமக்கு தருவது கிடையாது. ஏன் அனுமதிக்கிறாரு அப்படின்னு சொன்னால், அந்த சாபங்கள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை உயர வைத்து சத்துருவாகிய விரோதியை தலை குனிய வைப்பதற்கு. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்றோம் பாருங்க. பழைய ஏற்பாட்டு நாட்களில் சிலுவை என்பது சபிக்கப்பட்ட ஒன்றாக கருதப்பட்டது. சிலுவையை பார்க்கிறவர்கள், அதிலே தொங்குகிறவர்களை பார்க்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர். இது சாபத்தின் சின்னம், இந்த சிலுவை சாபத்தின் சின்னம், இங்கே தொங்குகின்ற இவன் சபிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லித்தான் பார்த்தாங்க. ஏன்னா அங்கே தொங்கிய யாருமே மரணத்தின் பின்னர் உயிர் தழல்ல. ஆனா புதிய ஏற்பாட்டுல மொத தடவையாக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்ட பொழுது அவர் மரித்து உயிர் தெழுந்து விண்ணகத்திற்கு சென்றார். ஆகவே ஒரு கட்டத்துல சாபமாக கருதப்பட்ட ஒரு காரியம் இப்போ புதிய ஏற்பாட்டுல வாழக்கூடிய நமக்கு ஆசிராக திகழுகிறது. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு எத்தனை பேர் நாம சிலுவைய மாலையில போட்டுக்கிட்டு செயின்ல போட்டுக்கிட்டு திரிவோம்? போட்டுக்கிட்டு திரிவோமா? நிச்சயமா இல்லை இல்லையா? பாருங்க, அன்னைக்கு சாபமாக கருதப்பட்ட அந்த சிலுவையில் இயேசு அடிக்கப்பட்ட பொழுது சத்துருவாகிய விரோதி ரொம்ப சந்தோஷப்பட்டான். சாபத்தின் சின்னமாக இயேசு அப்படின்னு சந்தோஷப்பட்டான்.
அவனுடைய சிரிப்பையும் மகிழ்வையும் ஆண்டவராகிய கடவுள் ஒழித்து போடுவதற்காக, அவனை தலைகுனிய செய்வதற்காகத்தான் இயேசுவை சிலுவையிலிருந்து விடுவித்து உயிர்த்தெழ பண்ணினார். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய சாபங்கள் மூலமாக ஆண்டவர் நம்மை ஆசிருக்குள் கொண்டு போகின்ற வேளையில் சத்துருவாகிய சாத்தான் நம்ம வாழ்க்கையில் என்ன தீமையின் திட்டங்களை போட்டு வைத்திருந்தாலும் அவற்றை எல்லாம் முறியடித்து ஆண்டவர் நம்மை சிகரங்களுக்கு கூட்டிக்கிட்டு போவார். இன்னைக்கு அப்பேற்பட்ட சிகரத்தில் வாழக்கூடிய நம்முடைய தெய்வம் இயேசு கிறிஸ்துவுக்கு விழா கொண்டாடுகிறோம். இந்த உலகத்திற்கே அவர் ராஜாவாக திகழுகிறார் அப்படின்னு சொல்லி விழா கொண்டாடுகிறோம். அவர் உலகத்திற்கே ராஜாவாக திகழுவதற்கு காரணம் என்ன? அவர் நமக்காக சிலுவை மரம் ஏறி இந்த உலகத்தை மீட்டெடுத்து ஆசீர் கொடுத்ததுதான். அந்த ஆசிரின் தெய்வத்தை பின்பற்றுகின்ற நாங்கள் ஒருபோதும் சாபத்திற்கு உள்ளாக மாட்டோம். இன்னைக்கு வேணா உங்களது வியாதி ஒரு சாபமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனை ஒரு சாபமாக இருக்கலாம், தடைப்பட்டு போன திருமணம் ஒரு சாபமாக இருக்கலாம், குழந்தை வரம் இல்லை அப்படி என்பது சாபமாக இருக்கலாம். உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இல்லாமைகள் சமயங்களில் இன்னைக்கு உங்களுக்கு சாபமாக இருக்கலாம். அப்பேற்பட்ட சாபத்தின் சூழ்நிலைக்குள்ளாக நீங்க இருக்கிறீங்களா? கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இந்த சாபங்களை எல்லாம் ஜெயித்தவராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிகரங்களில் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், உயரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அங்கிருந்து அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். எதற்காக தெரியுமா? இந்த சாபங்களில் கிடந்து உழன்று அழிவதற்காகவா? கிடையாது. இந்த சாபங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆசிராக மாற்றி நாம் இருக்கிற நிலையில் இருந்து நம்மை விடுதலையாக்கி நம்மை இந்த நிலைக்கு தள்ளிவிட்ட சத்துருவாகிய விரோதியை அழித்து விட்டு அவனது சிந்தனையை வெற்றி பெற செய்யாது நம்மையும் நம்முடைய வாழ்க்கையையும் ஆசீர்வாதத்திற்கு உயர்த்திவிட அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே நம்புவோம், அவரையே போற்றுவோம், அவரையே புகழ்வோம், அவரையே எந்நாளும் இறுகமாக பற்றி கொண்டிருப்போம். நிச்சயமாக நம்முடைய ராஜா நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர் என்னும் ராஜ்யத்தை நிச்சயமாக கொடுப்பார். ஆமென்.